அனைவருக்கும் வணக்கம். மனிதர்களை கொண்டு செல்லக்கூடிய குறுகிய ஏவுகணை சோதனையை இந்தியா வெற்றிகரமாக முன்னெடுத்துள்ளதாக மத்திய பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. என்ன இந்த ஏவுகணை சோதனை? இது தொடர்பில் விரிவாக ஆராயலாம். நான் உங்கள் பூமிபாலன் கிரேஸ்மன். ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரான் களப்பகுதியில் நான்காம் தலைமுறை தொழில்நுட்பத்தில் மிக குறுகிய தூர ஏவுகணை சோதனையை மூன்று அளவுருவுகளில் வெற்றிகரமாக முன்னெடுத்துள்ளதாக பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பு மற்றும் மத்திய பாதுகாப்பு துறை தெரிவித்துள்ளது. இது மனிதர்களை எடுத்து செல்லக்கூடியவை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தானில் உள்ள பொக்ரான் துப்பாக்கிச் சூட்டு களத்தில் இந்த சோதனையை வெற்றிகரமாக முன்னெடுத்து முடிக்கப்பட்டுள்ளதாக மத்திய பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இந்த ஏவுகணை மூன்று விதமான அளவுருவுகளில் வெற்றி காணப்பட்டுள்ளதாகவும் முக்கியமாக அதிவேக இலக்குக்கு எதிராக சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் மத்திய பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இதன் மூலம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அரசின் சுயசார்பு இந்தியா என்ற தொலைநோக்கு பார்வை வெற்றியடைந்துள்ளதாகவும் இந்த நோக்கத்துடன் குறுகிய காலத்தில் சோதனைகள் உற்பத்திக்கு வழிவகுத்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மலபார் கடல்சார் பயிற்சி நாளை மறுதினம் விசாகப்பட்டினத்தில் ஆரம்பமாகின்றது. இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் ஆகிய நாடுகள் இந்த பயிற்சியில் பங்கேற்கின்றன. அக்டோபர் எட்டாம் தேதி ஆரம்பமாகும் கடல்சார் பயிற்சி மலபார் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இந்திய அமெரிக்க கடற்படைக்கு இடையிலான இருதரப்பு கடற்படை பயிற்சியாக தொடங்கிய மலபார் பயிற்சியின் பின்னர் மற்ற நாடுகளும் இணைந்து கொண்டன. இது இந்திய பெருங்கடல் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள கடல்சார் சவால்களை எதிர்கொள்வதற்கும் பரஸ்பர புரிதலை வளர்ப்பதற்கு ஒரு முக்கிய பன்முக நிகழ்வாகும். மற்றுமொரு பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.